நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் தேங்கி கிடக்கும் நெல் மூட்டைகளை உடனடியாக கொள்முதல் செய்ய கோரியும், மழையில் நனைந்து சேதமடைந்த நெல்லுக்கான இழப்பீட்டை விவசாயிகளுக்கு வழங்க வலியுறுத்தியும் மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் திருவையாற்றில் நவம்பர் இரண்டாம் தேதி நடைபெறுகிறது. காவிரி டெல்டா மாவட்டங்களில் உரிய நேரத்தில் தமிழக அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களை திறக்காததால் ஆயிரக்கணக்கான நெல் மூட்டைகள் கடந்த சில நாட்களாக மழையில் நனைந்து சேதமடைந்து வருகின்றன. கொரோனா ஊரடங்கு நேரத்திலும் மிகுந்த இன்னல்களுக்கு இடையே பாடுபட்டு விளைவித்த நெல்லினை விற்பனை செய்ய முடியாமல் விவசாயிகள் கடுமையாக பாதிப்புக்கு ஆளாகி இருக்கிறார்கள். இது தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுத்து விவசாயிகளுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் பழனிசாமி அரசு செயல்பட வேண்டுமென ஏற்கனவே கழகத்தின் சார்பில் வலியுறுத்தியிருந்தோம். ஆனாலும் அதற்கான எந்த முயற்சியையும் மேற்கொள்ளாமல் விவசாயிகளுக்கு ஏற்படும் பாதிப்புகளை மூடி மறைத்து பேட்டிகளை கொடுப்பதிலேயே முதலமைச்சரும் உணவுத்துறை அமைச்சரும் ஆர்வம் காட்டுகிறார்கள். எனவே டெல்டா விவசாயிகளின் துயரத்தை அரசின் கவனத்திற்கு எடுத்து செல்வதற்காக கழகத்தின் சார்பில் திருவையாறு தேரடியில் வருகிற இரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபது திங்கட்கிழமை காலை பத்து மணி அளவில் மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தலைமை கழக நிர்வாகிகள், டெல்டா மாவட்டங்களுக்கு உட்பட்ட மாவட்ட கழக செயலாளர்கள், சார்பு அணியின் நிர்வாகிகள், ஒன்றிய, நகர, பேரூர் கழகம் மற்றும் சார்பு அணிகளின் நிர்வாகிகள் மற்றும் கழக உடன்பிறப்புகள், பொதுமக்கள் என அனைவரும் முகக்கவசம் அணிந்து சமூக இடைவெளியை கடைபிடித்து திரளாக கலந்து கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.